வணக்கம். குவிகம் வழங்கும் குவிகம் சொலவடை எபிசோட் இருபத்தி மூன்று. வழங்குபவர்கள் பாஸ்கர்,
கிரிஜா. ஏங்க, திருநெல்வேலியில் அடிக்கடி சொல்கிற சொலவடை என்னன்னா, அக்கா பண்டம் அரிசி, தங்கச்சி பண்டம் தவிடா.
ஆமாமா, இந்த அக்கா தங்கச்சினாலே இப்படி ஏதாவது சொல்லி அடிச்சுக்குவாங்க. எப்ப அவங்க ஒத்துமையா இருந்திருக்காங்க சொல்லு? அது சரி, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதாம் இடத்துல வியாழன். இது தெரியுமா உனக்கு?
ஆ, தெரியும் தெரியும். உங்களுக்குன்னே ஒரு திருநெல்வேலி சொலவடை நான் சொல்லட்டா?
சொல்ல.
அகப்பை குறைந்தா கொழுப்பு குறையும்.
அட ஆமா, அகப்பை அதாவது சாப்பாட்டோட அளவு, அது குறைஞ்சா கொழுப்பு குறையுதானே குறையும். எனக்கு கொழுப்பு ரொம்ப ஜாஸ்திங்கிற அப்படியே சந்தடி சாக்கல.
ச்சே ச்சே, உங்களை போய் நான் அப்படியெல்லாம் சொல்லுவேனா? அது சரிங்க, இந்த திருநெல்வேலியில் அகம் குறைஞ்சா அஞ்சும் குறையுங்கிறாங்களே, அதுக்கு என்னங்க அர்த்தம்?
அர்த்தமா? அது வேற ஒன்றும் இல்லை. அகம்னா ஆணவம், அஞ்சும்னா கோபம், அகபாவம், வன்மம், பகை, மூர்க்கம்ங்கிற மாதிரி விஷயங்கள். ஆமாம் ஆமாம், இதெல்லாம் குறைஞ்சா, ஆணவம் குறைஞ்சா இது எல்லாம் குறைஞ்சு போகுங்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஆ, இப்படி போகிற போக்கில் சொலவடைய பெரியவங்க நல்ல விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.